மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கான டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய கோச்சார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மீனராசி மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுடைய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்திருந்த குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய நாலாம் இடம் சுகஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நடந்துட்டு வந்திருக்கும். டிசம்பர் ஐந்துக்கு பிறகு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அதே சமயத்தில் தொழில் தொழில் அப்படிங்கிற அமைப்பில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிய தொழில் அமைவதற்கான ஒரு சூழ்நிலை, அல்லது ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற பிஸ்னஸ் அல்லது வியாபாரம் அல்லது உங்களுடைய உத்தியோகம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இந்த டிசம்பர் மாதம் அமைவதற்கு மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வருமானத்திற்குரிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வையை பெறப்போகிறார். அப்போ டிசம்பர் ஏழுக்கு பிறகு உங்களுக்கு வரவேண்டிய பாக்கி தொகைகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள், அல்லது பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணம், அல்லது வரக்கூடிய பிஎஃப் பென்ஷன் போன்ற பணங்கள் இதெல்லாமே கூட மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு டிசம்பர் ஏழு எட்டு தேதிகளுக்கு பிறகு வருவதற்கான சூழ்நிலைகள். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பாக்கி பெண்டிங் வரக்கூடிய பெண்டிங் இருக்கக்கூடிய தொகைகள் வருவதற்கான சூழ்நிலையும் டிசம்பர் ஏழுக்கு பிறகு அமையும். அதே சமயம் குருவினுடைய தொடர்பு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு எட்டு பன்னிரெண்டு ஸ்தானங்களுக்கு வருது. இப்போ நாலு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரியான ஸ்தானங்கள்லாம் தொடர்பில் வரும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் உங்களுக்கு தேவை. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், மருத்துவமனை செலவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதற்கு பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டாக மீனராசி மீனலக்ன நண்பர்கள் வந்து வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சில பழுது நீக்குதல், அதை மெயின்டெனன்ஸ்க்காக ஏதாவது ஒரு அமௌண்ட் செலவு பண்ணுறது, அல்லது உங்களுடைய மெடிக்கல் ஹெல்த் செக்கப் போன்ற விஷயங்களை நீங்களாக வாலண்டியராக போய் செய்யும் பொழுது அதற்கான உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைந்து உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் தவிர்க்கப்படும். சில மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு உயில் மூலம் வருமானம் வருவதற்கு, உயில் சொத்து கிடைப்பதற்கு, அது தவிர பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மூலமாக உங்களுக்கு வருமானம் அல்லது புதிய சொத்துக்கள் இன்சூரன்ஸ் மூலம் ஒரு பேமெண்ட் வருவதற்கான ஒரு சூழ்நிலை கூட சில மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு அமையும். இன்சூரன்ஸ் மூலம் பேமெண்ட்னா சில பேருக்கு இன்சூரன்ஸ் மெச்சூர் ஆகி கூட உங்களுக்கு அந்த வருஷத்துக்கு அந்த பாலிசி பீரியட் முடிஞ்சு கூட பணம் வரலாம். அதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. திருமணமான மீன லக்னம் மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிற அமைப்பு ஓரளவுக்கு ஒரு மிதமான ஒரு சூழ்நிலையில தான் இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்கும். பெரிய அளவில் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது பெரிய அளவில் பிரச்சனைகள் இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பில்லை. ஓரளவுக்கு ஸ்மூத்தான ஒரு மாதமாகத்தான் இருக்கும். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி மீன லக்ன நண்பர்கள் கொஞ்சம் ஒரு அடுத்த ஜூன் வரைக்குமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக உங்களுக்கு அமையக்கூடிய வரன்கள் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தேடுவதே நல்லது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் போன்ற விஷயங்களும் இந்த டிசம்பர் மாதம் மீனராசி மீன லக்ன நண்பர்கள் புதிய முயற்சிகளை எடுப்பது அல்லது ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, ஒரு வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொரு வேலையை தேடுறது, அதுலேயும் குறிப்பாக வேலையை ரிசைன் பண்ணிங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறது மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு அடுத்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பிரச்சனை தான். அப்போ இன்னும் உங்களுக்கு ஒரு பத்து மாதங்கள் ஒரு கடுமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் வேலையை இருக்கிற வேலையை உதாசீனம் செய்து வேற ஒரு வேலைக்கு புதுதாக ட்ரை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சுத்தமாக மறந்துடுங்க. அடுத்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய பத்தாம் அதிபதியான குருவே ஆ உச்ச பலத்திற்கு செல்வார். இப்போ உச்சம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வலுவான அமைப்பு. அப்போ ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் மீனராசி மீனலக்ன நண்பர்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. அதே சமயத்தில் டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய், டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன், இந்த ரெண்டு கிரகங்களுமே ராஜ கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் திக்பலம் அப்படிங்கிற அமைப்பை அடைவார்கள். இப்போ சூரியன் செவ்வாய் ரெண்டு கிரகமுமே உங்களுக்கு திக்பலத்தை அடையும் பொழுது உங்களுடைய பேச்சில் அல்லது ஒரு உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றவர்களால் மதிக்கப்படும். ஒரு ஸ்ட்ராங்கான முடிவெடுக்கக்கூடிய ஒரு திடமான சிந்தனையை இந்த ராஜகிரகங்கள் சூரியன் மற்றும் செவ்வாய் திக்பலத்தை அடைந்து உங்களுக்கு தொழிலில் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டையும் இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து திக்பலத்தை அடையும் பொழுது மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸையும் கொடுத்துரும். அதன் மூலமாக நீங்கள் மற்றவர்களை மதிக்காமல் சில முடிவுகளை எடுத்து மற்றவர்களை உதாசீனப்படுத்துவதன் மூலம் அவர்கள் மனதை காயப்படுத்துவது, அது ஒர்க் பிளேஸ் ஆகட்டும் அல்லது வீடாகட்டும் பிஸ்னஸ் செய்யக்கூடிய இடமாகட்டும் அல்லது மாணவர்களுக்கு உங்களுடைய பள்ளி மற்றும் கல்லூரி எதுவாகட்டும், முடிந்த அளவு மற்றவர்களை உதாசீனப்படுத்தாமல் ஒரு ஒரு தன்மையான அமைப்பில் முடிவை எடுப்பது உங்களுக்கு ஒரு நன்மையான அமைப்பை ஏற்படுத்தி தரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீனராசி மீனலக்ன நண்பர்கள் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடிய நபர்கள் கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குருவாக வருவதால் நீங்கள் மற்றவர்களெல்லாம் புரிந்து ஒரு அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய நபராக இருந்தாலும் சில நேரம் கால நேரங்கள் சூழ்நிலைகள் சரியில்லாத நேரத்தில் இந்த சூரியனும் செவ்வாயை சேர்ந்திருக்கும் பொழுது சில தவறான முடிவுகள் அல்லது ஏதேச்சையாக அது அதாவது சர்வாதிகாரமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரும். அது நீங்கள் எந்த லெவலில் சின்ன லெவலில் இருந்தாலும் சில நேரம் இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு உங்களை தள்ளிடும். கொஞ்சம் கவனமாக அதை மட்டும் நீங்கள் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தன்னிச்சையாக முடிவுகள் எடுப்பதை முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்களில் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய மீனராசி மீனலக்ன நண்பர்கள் இந்த மாதம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு மாடரேட்டாக செய்வது நல்லது. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய க கட்டுப்பாட்டுக்குள்ளே அல்லது உங்களால் எவ்வளவு சொந்த காசை போட்டு முதலீடு செய்ய முடியுமோ, கடன் வாங்காமல் சொந்த காசை வச்சு முதலீடு செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த பலனுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகம், எந்த மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு சுயஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க மட்டும் இந்த மாதம் ஸ்டாக் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். மற்றபடி மற்றவர்கள் வந்து முடிந்த அளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பதே நல்லது. சாதகமான நாட்கள்னு பார்க்கும் பொழுது டிசம்பர் மாதம் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு ஒன்று, நான்கு, ஐந்து, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய பதிமூன்று நாட்கள் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்கள். அதுலேயும் குறிப்பாக மீனராசியில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரங்கள், பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள் நான்கு பாதங்களுமே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலன் அடிப்படையில் சில இந்த பதிமூணு நாட்களில் சில நாட்கள் முன்ன பின்ன மாறி வரலாம். இருந்தாலும் பொதுவாக மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு மேற்கூறிய இந்த ஒரு பதிமூணு நாட்கள் சாதகமான நாட்களாக அமையும். தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திராஷ்டம தினங்கள் பதினைந்து, பதினாறு இந்த ரெண்டு தேதிகளில் முழுமையாக சந்திராஷ்டமம் பதினாலாம் தேதி நைட்டே ஆரம்பித்து பதினாலாம் பதினேழு காலை வரை இருக்குது. அப்போ மொத்தமாகவே பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய ஒரு நாலு நாட்களுமே சந்திராஷ்டம நாட்களாக எடுத்துக்கலாம். இந்த நாலு நாட்களில் ஒரு முக்கியமான வேலைகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பதும் கவனமாக இருப்பதும் புதிய வேலைகளில் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகள் இந்த ரெண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுத்தல் வாங்குதல், வங்கி சம்பந்தமான வேலைகளை செய்தல், ஒரு புதிய பத்திரத்தில் கையெழுத்து போடுறது அல்லது ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரெண்டு மூன்று தேதிகளில் முடிந்த அளவுக்கு பொது அமைப்பில் மீனராசி மீனலக்ன நண்பர்கள் தவிர்ப்பது நல்லது. மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.